கரிச்சு குதறீங்களே, ஏன் அப்படி? நடவடிக்கை எடுக்கணுமா? வெயிட் ஏ வெயிட்.
எங்களோட எதிர்பார்ப்பு அதான். பேச்சுவார்த்தை சுமூகமா இருக்கணும்னா
சொந்த கட்சி கருத்து இல்லை, சொந்த கருத்துன்னு சொல்லியிருக்காரு. இது அகில இந்திய தலைமை.
ஆனா அவர் எம்பியா இருக்காரு சார் Congress ல.
இரு வெயிட் வெயிட். நீங்க சொன்ன கோரிக்கையும் அகில இந்திய தலைமை பரிசீலனை பண்ணும். போதுமா? திருப்தியா?
சார் வேணு
நடவடிக்கை எடுக்க தீர்மானம் நிறைவேற்றப்பட்டதா சார்?
ரைட்.
வேணுகோபால்ஜி வந்து சிஎம் பாக்குறதுக்கு அப்பாயின்மெண்ட் வாங்கியிருக்காரா
நடவடிக்கை எடுக்க தீர்மானம் நிறைவேற்றப்பட்டதா சார்? வலியுறுத்தப்பட்டிருக்கு தீர்மானம்.
அது மாதிரி யாரும் தீர்மானம் போடலையே.
ஐ- எங்களுக்கு கொடுக்கப்பட்ட ஆறு தீர்மானத்துல ஐந்தாவது தீர்மானம் கூட்டணிக்கு எங்களுக்கு எங்களுக்கெல்லாம் ஒரு காப்பி கொடுத்தாங்க சார். அதுல வந்து கூட்டணிக்கு பங்கம் விளைவிக்கும் வகையில பேசுபவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க வலியுறுத்துவதாக இந்த கூட்டம் தீர்மானம் நிறைவேற்றுகிறது.
அதில் ஏதாவது ஏதாவது ஏறு ஏறு எஸ் ஏதாவது நேம் போட்டிருக்கோமா?
இல்ல இல்ல சார், அப்பனா அதை எப்படி எடுத்துக்கலாமா?
ரைட். ஸ்பெசிபிக்கா ஸ்பெசிபிக்கா எனி நேம் சொல்றதை கேளுங்க.
அவர் தானே தொடர்ந்து பேசிட்டு வர்றாரு.
ஏற்கனவே சார் இருங்க சார், ப்ளீஸ் ப்ளீஸ்.
இல்ல, எனக்கு கேட்கற தீர்மானம் நிறைவேற்றப்பட்டுச்சா இல்லையா சார்? நிறைவே
கடந்த ஜனவரி மாதம் பதினேழாம் தேதி அகில இந்திய Congress கமிட்டிகள் வழிகாட்டுதலை என்ன சொன்னாங்களோ அதை கடைபிடிக்கணும் தான் ஒரு தீர்மானத்தை. எல்லாமே வந்து லக்ஷ்மண ரேகா இருக்கு, அதை மீறி போக வேண்டாம். அகில இந்திய வெயிட் வெயிட்
சார், தீர்மானம் கொண்டு வர்றீங்க, தீர்மானம் கொண்டு
இல்ல இல்ல சார்,
சார், எங்க
வர்றீங்க, ஒரு
நீங்க
ஆளு
ஆள் இப்படி பேசும்போது
கொடுத்த
இருங்க சார், அடடடா பேச விட
ஒரு ஆள் மேல நடவடிக்கை
சார் நீங்க கொடுத்த தீர்மானத்துல அந்த வார்த்தைகள் இடம்பெற்றதா இல்லையா
மாட்டேங்க. இருங்க சார், நான் சொல்றேன் இருங்க. All India Congress Committee Congress Committee will okay. இதை யாரும் பேசக்கூடாதுன்னு தீர்மானம் போட்டிருக்கோம். ஆல் இந்தியா Congress கமிட்டிக்கு மேல யாரும் பேச வேண்டாம். All India Congress Committee will decide the alliance, decide the number. எல்லாமே All India Congress Committee decide இருக்கும். இதுக்கு மேல பேசக்கூடாதுன்னு தீர்மானம் போட்டிருக்கோம்.
சார்? நீங்க சொன்ன நீங்க சொன்ன கூட்டணிக்கு பங்கம் விளைவிக்கும் வகையில பேசுறவர்கள் மீது நடவடிக்கை எடுக்கணும்.
இருங்க, இன்னைக்கு தானே தீர்மானம் போட்டிருக்கோம். இனிமே யாராவது பேச நடவடிக்கை,
சார் சார்
தொடர்ச்சியா சொல்லிட்டு
அப்ப இனிமே பேச நடவடிக்கை
தீர்மானமே சார்
இனிமே யாராவது பேச எடுப்போம் எடுப்போம் எடுப்போம்.
எடுக்க.
சார் தீர்மானம் நிறைவேற்றவில்லைன்னு கே எஸ் அழகிரி சொல்லிட்டு போனார்.
போதுமா?
தீர்மானமே நிறைவேற்றவில்லை மாவட்ட தலைவர் கூட்டத்தில் தீர்மானம் நிறைவேற்றவில்லைன்னு சொல்லிட்டு சொல்லிட்டு போனார். கே எஸ் அழகிரி சொல்லிட்டு போனாரு.
ஏங்க, ஏஐசிசி தாங்க எங்களுக்கு ஐக்கமா இருங்க. ஏஐசிசி கைடன்ஸ் கொடுக்குதுன்னா அதை மீறி யாரும் பேசக்கூடாதுன்னு தான் எங்களுடைய ரூல். ஏஐசிசி இப்போ எங்கள் கிரீஷ் சோடங்கர்ஜி இன்சார்ஜ் ஒன்று சொல்லிட்டாருன்னா அதை மீறி பண்ண முடியாது. இது wait sir, this is not regional party, national party. A I C C will தான் டிசைட் பண்ணுவாங்க. அதை மீறி பேசக்கூடாதுன்னு சொல்லியிருக்கோம். பேசினா நடவடிக்கை எடுப்போம்னு சொல்லியிருக்கோம். என்ன தப்பு?
சார் அதுதான் தீர்மானம் நிறைவேற்றியாச்சா இல்லையான்றது எங்களோட கேள்வி. கே எஸ் அழகிரி தான் தீர்மானம் நிறைவேற்றலன்னு சொல்றாரு
தீர்மானம் தான் சார். தீர்மானம் யாருக்கு எதிரான தீர்மானம் கிடையாது. கட்சி டிசிப்ளினை கடைபிடிக்கணும்னு தீர்மானம் நிறைவேற்றிருக்கு. சும்மா அதையே கேட்டுட்டு இருக்கீங்க. Right, thank you.
Sir, நாளைக்கு வந்து சிஎம் பார்க்க போறாரு சார்
Anything?
சார்.
வேணுகோபால்ஜி.
நாளைக்கு
அப்படியா?
நாளைக்கு சிஎம் அப்பாயின்மெண்ட் இருக்கா?
முதல்.
ஏதாவது வாங்கிருக்கீங்க?
தெரியல, நீங்க தான் சொல்லணும். வாங்கியிருக்கீங்களா?
நான் ஏன் சார் நீங்க உங்கள்ட்ட கேக்குறேன், அப்பாயின்மெண்ட் இருக்கா இல்லையா சார்?
எங்களுக்கு எங்களுக்கு ஒன்றும் தெரியல, எங்களுக்கு ஒன்றும் தெரியல, எங்களுக்கு ஒன்றும் தெரியல.
சிஎம் பாக்குறது வாய்ப்பு இருக்கா?
நீங்க சொல்லுங்க. அப்பாயின்மெண்ட் நான் வாங்கியிருந்தா சொல்லுங்க, நான் சொல்றேன். Anything sir? Okay, thank you thank you thank you thank you.